சரவண பவ ஓ முருகா போற்றி என் அன்பு குழந்தையே எனது மொழிகளுக்கு கீழ்படிந்து நடப்பவன் நல்லவனோ கெட்டவனாக இருப்பினும் நாளடவில் அவன் உயரிய தன்மையை பெற வைப்பது என்னுடைய கடமையாகிறது அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் என்பது எதுவுமில்லை இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது நம்பிக்கையுடன் என்னை பின்பற்றி நீ தொடர்ந்து வா நான் உன்னிடம் பல முறை கூறிவிட்டேன் உனக்கு எது நன்மை அளிக்குமோ அவற்றை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன் என்று அதை விடுத்து நான் கேட்பதை நீ ஏன் எனக்கு அளிக்கவில்லை என்று என்னிடமே நீ கோபித்துக் கொள்கிறாய் நீ கேட்பது உனக்கு நன்மை அளிக்குமா தீமையை அளிக்குமா என்று நான் ஆராய்ந்து பார்த்துதானே நான் உனக்கு அளிக்க வேண்டும் அதற்குள்ளே நீ பொறுமை இழந்தால் நான் என்ன செய்வது உன் மீது நான் கோவப்படுவதா அல்லது பரிதாபப்படுவதா பாவம் என்று நினைப்பதா உன்னுடைய அறியாமையை நினைத்து நான் எப்படி எடுத்துக்கொள்வது என்று எனக்கே தெரியவில்லை நான் கோபம் காப்பித்தால் உனக்கு என்ன ஆகும் சற்று யோசித்துப்பார் நானே எல்லாமே இருந்து உன்னை பாதுகாத்து வந்து கொண்டிருக்கின்றேன் உன்னை கேட்டதை நான் கொடுப்பது ஒரு நொடி போதும் எனக்கு ஆனால் கொடுக்காமல் கொஞ்சம் நேரம் காலம் தாழ்த்தி நாட்கள் தாழ்த்தி கொடுப்பது எதற்காக என்று யோசித்து பார்த்தாயா ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளைக்கு நல்லதுதான் நினைப்பேன் அப்படி இருக்கும்போது நீ ஏன் இப்படி அவசரப்படுகிறாய் நீ கேட்பது உனக்கு நன்மை அளிக்கும் என்றால் அதை நான் உனக்கு உடனே தருவேன் அதில் தீமை இருந்தால் அது தீமையை எப்படி அகற்றுவது என்று பார்த்து அதற்கான ஏற்பாடுகளை செய்வேன் அது உனக்கு கிடைக்கக்கூடாது என்று நினைத்தால் அதை நான் உனக்கு தரவே மாட்டேன் அதனால் நீ அவசரப்படாதே நானே உன் தாய் நானே உன்னுடைய தந்தை உனக்கு நன்மையை மட்டுமே கொடுப்பவன் நான் அதற்கு சற்று காலமானாலும் நம்பிக்கையுடன் காத்திரு அவசரப்படாதே எல்லாம் உன்னுடைய நன்மைக்காகத்தான் உன்னுடைய அப்பா நான் சொல்கிறேன் நான் சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே அதை நீ அறிந்து கொள் உன்னைக்காகவே நான் இருக்கின்றேன் இல்லாமல் எதுவும் நடக்காது எல்லா நிகழ்வுகளுக்கும் பின்னாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது சாதாரண மனிதர்களாகிய நமக்கு அந்த காரணம் என்ன என்று அறிவதில்லை ஆனால் உன்னுடைய பழனி முருகன் எனக்கு எல்லாமே தெரியும் எனக்கு தெரியாதது என்று எதுவுமே இல்லை ஆனால் நான் உனக்கு எல்லாவற்றையும் தர மறுப்பதற்கு காரணம் அதில் உனக்கு ஏதோ ஒரு தீமை இருக்கிறது என்பதனால் நான் எல்லாவற்றையும் பார்த்து இருக்கின்றேன் எனக்கு எல்லோருடைய பாவ கணக்கும் எது என்ன என்று எனக்கு தெரியும் என்னுடைய பக்தனின் கர்ம வினைகள் முற்றினையும் அளிப்பது என்னுடைய பொறுப்பு நீ எப்போது என் ஆலயத்தில் படியெடுத்து காலெடுத்து வைத்தாயோ அந்த நொடி முதலே உன்னுடைய கர்மாக்களை குறைக்க நான் புறப்பட்டு விட்டேன் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு நான் உனக்கு எது தேவையோ அதை மட்டுமே நான் அளிக்கப் போகின்றேன் இரு உனக்கு வேண்டுமென்று நீ அடம் பிடிக்காதே என் மீது கோபமும் படாதே எனக்கு தெரியும் எதை எப்போது தர வேண்டுமென்று நானே பார்த்து கொள்கிறேன் உனக்கு தேவையான பக்தியையும் சக்தியையும் நான் உனக்கு அளிக்கின்றேன் உன் கர்ம வினையின் பலனை பக்தனுக்கு தக்கவாறு அவன் தாங்கும் அளவை தெரிந்து நான் உனக்கு அளிக்கின்றேன் உன் வினையின் தாக்கம் உனக்கு ஏற்படாதவாறு நான் பார்த்து கொள்கிறேன் உனக்கு உள்ள கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நான் வாங்கிக் கொண்டு உனக்கு இன்பமான நாட்களை மட்டுமே நான் உனக்கு பரிசளிக்கப் போகின்றேன் இப்போதே என்னை ஓம் பவ என்று கூப்பிட்டு நான் உனக்கு காட்சி தருகிறேன் என்னை அன்போடும் உண்மையோடும் கூப்பிடுகின்ற எல்லோருக்கும் நான் பக்கத்திலேயே இருக்கின்றேன் இருப்பது ஒரு வாழ்க்கை யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் நீ வாழ்ந்துவிட்டு நாம் செல்ல வேண்டும் நல்லதே நடக்கும் உனக்கு ஏனென்றால் நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் உனக்கு நடக்கப் போகின்றது உன்னை சரியான நேரத்தில் கைதூக்கி விடப் போகின்றேன் தற்போது நடக்கின்ற அனைத்துமே உனக்கு எதிராக நடப்பது போல் தோன்றலாம் ஆனால் இறுதியில் நான் அனைத்தையும் சரி செய்வேன் என்னுடைய நேரத்திற்காக நீ கொஞ்சம் பொறுமையாக காத்திரு அனைத்தும் உனக்கு வெற்றியாக போகிறது உனக்கு வெற்றியாய் அமைய நான் என்றுமே துணையிருப்பேன் சில நேரங்களில் நீ தனியாக நடக்க வேண்டும் ஏனென்றால் நீங்கள் கூட்டமாக நடக்கும்போது அந்த பாதையை நீ இழக்க எப்போதும் வாய்ப்பிருக்கின்றது அதை மறந்து விடாதே கூட்டமாக நடக்கும்போது யாராவது ஒருவர் பின்னை தள்ளிவிடுவர் அல்லது முன்னை தள்ளிவிடுவர் அல்லது பக்கமாக தள்ளிவிடுவர் அதனால் நீ எப்பொழுதும் தனியாகவே நடக்க கற்றுக்கொள் எனவே நீங்கள் தனியாக நடந்து சென்றால் எதற்குமே வருத்தப்பட வேண்டாம் உனக்கு யாரும் துணை இல்லை என்றும் நீ கவலைப்பட வேண்டாம் உன் அருகிலும் உன் பக்கத்திலும் எல்லா புறமும் நான் உன் கூடவே வந்து கொண்டிருப்பேன் ஏனென்றால் நீங்கள் இலக்கை அடைய நான் விரும்புகின்றேன் அந்த கடவுள் விரும்புகின்றார் உன்னுடைய இலக்கு எது என்று அறிந்து நீ சென்று கொண்டிருக்கும் பாதை சரியான பாதையே அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஆசைப்படுகின்றேன் உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கையோடு இரு எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் நீ கொஞ்சம் அமைதியாயிரு உன்னுடைய சோகம் உன்னுடைய கண்ணீர் உன்னுடைய மனவழி உன் மன வேதனை அனைத்தையும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன் அதை எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன் நீ கவலைப்படாதே உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் தருவேன் நீ எல்லாவற்றையும் தேடி சென்ற காலமெல்லாம் விலகிவிட்டது அனைத்துமே உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது நீ அழைக்காமலேயே நான் உன்னை தேடி வருவேன் ஏனென்றால் நீ என்னுடைய பிரியமான குழந்தை நீ எதை தேடி இத்தனை நாட்கள் அலைந்து திரிந்து கொண்டிருந்தாயோ அது உன்னை தேடி தானாகவே வரப்போகிறது காத்திரு பொறுமையாக இரு அன்பாக இரு பாசமாக இரு உன்னை தேடி அது வந்து கொண்டிருக்கிறது விரைவாகவே உன் கையில் கிடைக்கும் நான் சொல்கிறேன் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் நீ எப்பொழுதும் தனியாகத்தான் நடக்க வேண்டும் எது செய்தாலும் தனியாகவே செய் அதுதான் உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் நல்லது உன் அப்பா நான் சொல்வது உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே தூங்காத இரவுகள் இருக்கலாம் ஆனால் விடியாத இரவுமில்லை முடியாத செயலுமே இல்லை நிச்சயமாகவே நடக்கும் என்று நம்பு வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும் எதற்குமே கலங்காதி நீ வேண்டியது அனைத்துமே நிச்சயம் நிறைவேறும் நான் நிறைவேற்றி தருவேன் எல்லாமே எல்லாமே கூடிய விரைவிலேயே உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே முடிவரும் அதுவரை உன் அப்பாவின் மேல் நம்பிக்கை வைத்து கொஞ்சம் பொறுமையாக இரு உனக்கான நல்ல பலன் நிச்சயமாகவே உன்னை வந்து சேரும் துணிந்து நில் உனக்கு துணையாக என்றுமே நான் இருப்பேன் உனக்கு வருவதாக நினைக்கிற நன்மையும் தீமையும் நான் உன்னை சரிப்படுத்துவதாக வருகிறது என்பதை நீ உணர்ந்து கொள் உன்னை மேம்படுத்தவே மேற்கொண்டு வருகிறேன் உனது உணர்வு பக்தியாக மாறி என்னையே நீ குல தெய்வமாக வழிபடுவாய் எந்த நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்ற நம்பிக்கை உனக்குள் வேண்டும் என்ன கஷ்டமானாலும் என்ன எல்லாமே என் அப்பாவையே சேரும் என்று எண்ணிக்கொள் உனக்கு நான் இருக்கிறேன் உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம் ஆனாலும் உன்னுடைய செருப்பு ஒருவரையுமே வேதனைப்படுத்தக்கூடாது என்பதை மட்டும் தெல்ல தெளிவாக அறிந்து கொள் பொரு உன்னுடைய கவலைகளை எல்லாமே தூக்கி தூக்கியேறி உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இந்த ஆலயத்தில் கால் வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்வான் நிச்சயமாகவே அவனுடைய கர்மாக்களை முடிப்பது என்னுடைய பொறுப்பு நீ விரும்பிய வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் நீ விரும்பிய வாழ்க்கையை நீ வாழ உன்னை உன்னோடு நான் இருப்பதை அப்போதுதான் நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய் உணர்ந்து கொள்ளும் நேரமும் வரும் இனி எதற்குமே களங்காதி எந்த சூழ்நிலையிலுமே உன்னுடைய அப்பா நான் கைவிட மாட்டேன் நான் இருக்கிறேன் என்று நம்பு என்னுடைய நாமத்தை நீ தினமும் பதினொரு முறை கொண்டே இரு தினமும் பதினோரு முறை மட்டும் சொன்னால் போதும் சீக்கிரமாகவே உன் கண்ணுக்கு நான் புலப்படுவேன் நான் சொல்வது போல செய்துவிடு என் நாமத்தை மறக்காமல் பதினோரு முறை சொல்லிவிடு எந்த நேரம் வேண்டுமானாலும் சொல்லலாம் எப்போது வேண்டுமானாலும் என்னை கூப்பிடலாம் நீ எப்போது என்னை கூப்பிடுவாய் என்றுதான் நான் காத்து கொண்டிருக்கிறேன் விரைவிலேயே உன்னுடைய அழைப்புக்காக நான் காத்திருக்கிறேன் உன்னுடைய அழைப்பை ஏற்று நான் உன் வீட்டிற்கு வரப்போகிறேன் எதற்காகவும் அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் அப்பா இருக்கிறேன் இவ்வுலகில் இன்பமும் துன்பமும் நிலையற்றது என்றிருப்பது நாளை போகும் எனவே மனம் கலங்காமல் இரு உன் அப்பா நான் உன்னை விட்டு மாறவே மாட்டேன் நீ இப்போது மன பாரத்தில் நீ இருந்து கொண்டிருக்கிறாய் உன் மனபாரத்தை நீ சுமக்க உனக்கு தெம்பே கிடையாது உன் மனபாரத்தை எல்லாமே அந்த இறைவனிடம் ஒப்படைத்து விடு ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இருக்க பழகிக்கொள் நீ ஏன் வீணாக பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய் உன்னால் தான் அவற்றை சுமக்க முடியவில்லையே பிறகு எதற்காக உன் தலைமையில் வைத்து கொண்டு இருக்கிறாய் அதை இறக்கி வைத்துதான் பாரே உன் மனக்கவலையை எல்லாமே இறக்கி வைத்துவிடு உன் மனக்கவலை எல்லாவற்றையுமே அந்த இறைவன் அறிவான் என்பதை நீ நம்ப வேண்டும் அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கை வேண்டும் எனக்கு என்ன கவலை எனக்கு தான் என் அப்பா இருக்கிறாரே என்று நீ நம்ப வேண்டும் தைரியமாக இருக்க வேண்டும் ஏன் அவ்வாறு நீ செய்ய மாட்டேன் என்கிறாய் என் அப்பா எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கை ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் செய்வாரா மாட்டாரா என்ற சிறு அவநம்பிக்கையும் உன் மனதில் இருக்கிறது அந்த குழப்பத்தை நீ விடுத்து விடு அந்த குழப்பத்தை எல்லாமே நீ விட்டுவிடு அப்படி ஒரு சிறிது அளவு கூட நம்பிக்கை இருக்க வேண்டாம் அவன் நம்பிக்கை உன் மனதில் இருக்கவே வேண்டாம் நான் பார்த்து கொள்கிறேன் உன் அப்பாவுக்கு தெரியாதா உன்னை படைத்த அந்த இறைவனுக்கு தெரியாதா நீ எப்படியெல்லாம் பாரத்தை சுமப்பாய் எவ்வளவு பாரத்தை சுமப்பாய் என்று அந்த படைத்த இறைவனுக்கு தெரியாதா இறைவன் தெரிந்துதான் கொடுக்கிறான் என்றால் அதில் உனக்கு நன்மை இருக்கும் உன்னால் தாங்க முடிய அளவுக்குத்தான் இறைவன் உனக்கு கொடுப்பார் அதை நீ முதலில் தெரிந்து கொள் உனக்கானதை நிச்சயமாகவே நீ அடைவாய் என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால் உன் மனபாரத்தை எல்லாமே இறக்கி வைத்துவிடு விடு வீணாக தூக்கிக் கொண்டு நீ அலையாதே உனக்கானதை நிச்சயமாகவே அடையும்படி நான் செய்கிறேன் நடக்கும் நிகழ்வுகளிலிருந்து உடைந்து போகாதே இதிலிருந்து நீ எப்படி கடந்து வர வேண்டும் என்று யோசி முடியவில்லை என்றால் என் ஆலயத்திற்கு வந்து என் நாமத்தை உச்சரித்து கொண்டேரு நூற்றி எட்டு முறை உச்சரி உன் கவலை எல்லாமே போகிவிடும் நீ கடந்து வர சக்தியை நான் உனக்கு தருகிறேன் நிச்சயமாகவே முன்னேறுவாய் என்பதை நான் உனக்கு சொல்கிறேன் அந்த நூற்றி எட்டு முறை என் ஆலயத்தில் வந்து என் நாமத்தை நீ உச்சரித்துவிட்டு பிறகு போய்ப்பார் உனக்கு முன்னேற்ற பாதை தானாகவே அமைந்துவிடும் நானே உனக்கு அமைத்தும் தருகிறேன் என் வார்த்தையை நம்பு நான் உனக்கு கொடுக்க ஆரம்பித்து விட்டால் பெற்றுக்கொள்ள உனக்கு இரண்டு கைகள் போதாது நான் அள்ளி அள்ளி கொடுப்பேன் நீ சீக்கிரமாகவே என் ஆலயத்திற்கு வா வந்து என்னுடைய நாமத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து போ மனதில் எந்த சஞ்சலமும் இல்லாமல் என் பெயரை நீ உச்சரிக்க வேண்டும் நூற்றி எட்டு முறை நீ மறந்து விடாதே நாம் எல்லோருமே தவறு செய்கின்றோம் தான் ஏதோ விதத்தில் தெரிந்தும் செய்கிறோம் தெரியாமலும் செய்கிறோம் அறிந்து செய்வதுதான் பெரும் பாவம் அறியாமல் செய்வது கூட பாவத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது தவறு செய்வது எளிது ஆனால் அதை திருத்திக் கொள்வது திருத்தி அதே பெயருடன் நல்ல பெயருடன் வாழ்வது என்பது மிகவுமே கடினம் தவறு செய்ய ஒரு நிமிடமே போதுமானதாக இருக்கிறது அதனுடைய விளைவை அனுபவிக்கத்தான் வாழ்நாள் முழுவதும் நமக்கு தேவையா இருக்கின்றது உண்மையான அன்பை காயப்படுத்துவதும் பொய்யான அன்பை விழுந்து விழுந்து கவனிப்பதும் தான் மனிதனின் மனம் நேசித்தவரை மீண்டும் மீண்டும் காயப்படுத்தி கொண்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் அவரிடமிருந்து கண்ணீரும் வராது சண்டையும் வராது அன்புதான் வற்றி போகும் எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்தாலும் உங்களை விரும்பி வரும் நம் கோபங்களின் அர்த்தம் புரியாதவர்களுக்கு நம் பாசத்தின் ஆழமும் புரியாது அவரிடம் கோபத்தை காட்டுவதும் வீண்தான் அன்பை காட்டுவதும் வீண்தான் படித்தவர் கோபமானவர் புத்திசாலி அடக்கமானவர் ஒழுக்கமானவர் வீரர் கொடையாளி என்று மற்றவர்களால் உங்கள் மீது உருவாக்கப்படும் அடையாளங்கள் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது அந்த அடையாளங்களை நம்மால் மாற்றவும் முடியாது ஆனால் அந்த அடையாளத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கையும் நீங்களும் கொண்டு விட்டது என உங்களின் உச்சக்கட்ட வேதனை தான் அதில் இருக்கும் பிடித்ததை செய்தால்தான் அளவற்ற மகிழ்ச்சி ஆனால் சிலவற்றை நாம் காலத்தின் கட்டாயத்தால் ஏற்றுக்கொண்டால் அதற்கு மகிழ்ச்சி கிடைப்பது தாமதமாக தான் ஆகும் மௌனத்தை விட சரியான தண்டனை இருக்க முடியாதல்லவா நம்மை எதிர்பார்ப்பவர்களுக்கும் நம்மை அலட்சியம் செய்பவர்களுக்கும் அலட்சியம் செய்யும் உறவுகளுக்கும் வழி எப்போதும் கண்ணீரில் மட்டுமே இருப்பதில்லை சில நேரம் சிரிப்பிலும் மருந்திருக்கும் செல்வத்தில் இருப்பவர் நம்மை கூப்பிட்டால் போய் பார்ப்பதும் துன்பத்தில் இருக்கும் ஒருவரை உடனே போய் பார்ப்பதும் தான் உண்மையான அறநெறி நான்கு பேருக்கு நாம் பயப்பட வேண்டும் என்று நினைப்பவர்களை விட நமக்கு யாரெல்லாம் பயன்படுவார்கள் என்று நினைப்பவர்கள்தான் இந்த உலகத்தில் அதிகம் சிந்தித்து பாருங்கள் சிந்தித்து செயல்படுங்கள் இறுதியாக பாதைகள் தடைகள் இருந்தால் அதை தகர்த்து விட்டுதான் செல்ல வேண்டும் அப்படி அப்படியில்லை தவிர்த்துவிட்டு நாம் செல்லலாம் எறும்பை போல ஆகவே எதிலும் விழிப்புணர்வுடன் இருந்து எது அவசியம் எது அவசியமற்றது என எல்லாவற்றையும் சிந்தித்து செயல்படுங்கள் அவசியமாகிறது மட்டும் என்ன எல்லாத்தையுமே வசியமாக்குங்கள் உங்களுடனே எப்பொழுதும் உங்களுக்குள்ள தவறு நம் கண்ணுக்கு தெரியாது ஆனால் அடுத்தவர் செய்யும் தவறோ எல்லாவற்றிற்கும் முன்பாக நம் கண்ணுக்கு தெரிய வந்துவிடும் மற்றவர்களின் குறைகளை நாம் பொருட்படுத்தக்கூடாது அவர்கள் உன் மீது சுமத்தும் குறைகளையும் நீ காதில் வாங்கி கொள்ளாதே உன்மேல் தவறு இருப்பதாக உன்னுடைய மனசாட்சி சொன்னால் உன்னை நீயே சரி செய்து கொள் மற்றவர்களுக்காக இல்லாமல் உனக்கு நீ உண்மையாக இரு உன் மனதின் சாட்சியாக இருப்பது உன்னுடைய அப்பா என நீ புரிந்து கொள் நிச்சயம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன் அப்பா உன்னுடைய மனசாட்சியாக உன்னுடனே இருப்பேன் நான் சொல்வதை செய்தால் அளவற்ற மகிழ்ச்சி கிடைக்கும் இல்லை மகிழ்ச்சியை கூட தாமதமாக கிடைக்க வேண்டியிருக்கும் அதனால் நான் சொல்வது போலவே செய் நடந்ததை நினைத்து நீ வருந்தியது போதும் நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமாகவே இருக்கும் இந்த உலகத்தில் நல்லதுக்கே காலமில்லை என்று புலம்புபவர்கள்தான் நிறைய பேர் அப்படியென்றால் இது உனக்கான பதிவு இது நீ முழுமையாக கேள் எல்லாம் உனக்கு விளங்கும் உண்மையாக இருந்தால் பிரச்சனை வரும் என்று அஞ்சுகிறீர்களா நீங்கள் நினைப்பது போல அது ஒன்றும் பெரிய விஷயமில்லை ஆனால் இந்த உலகத்தில் உண்மையாக இருப்பவர்களுக்கு பல சோதனைகள் வரும் வரலாற்று காலம் தொடங்கி தற்காலம் வரை இந்த உலகத்தில் நல்லதுக்கே காலமில்லை என்று புலம்புபவர்கள்தான் அதிகமானோர் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் நாம் தினந்தோறும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்துக்கொண்டே இருக்கின்றோம் பல வேலைகளில் நேர்மையாக நடந்து கொள்வதே நம் கிடையாது பல நேரங்களில் நமக்கு என்று தனி நீதியை நாம் வகுத்துக் கொள்கின்றோம் நம்மை சுற்றியுள்ள நண்பர்களிடமும் மனிதர்களிடமும் சின்ன சின்ன பொய்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் ஏன் இப்படி பொய் பேசுகிறோம் என பலர் நம்மை நாமே கேட்டுக்கொள்வதும் உண்டு ஒவ்வொரு நாளும் பலதரப்பட்ட தரப்பட்ட மனிதர்களிடம் வெவ்வேறு விஷயங்களை மாற்றி பேச நேரிடும் நம்மை பற்றி அவர் அவதூறாக நினைத்துவிடக் கூடாது என்பதுதான் அதன் முதன்மையான காரணமாக இருக்கும் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளை சமாளிக்க வீட்டில் உள்ள பெற்றோருக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த நெருக்கமானவர்கள் நம்மை நினைத்து பயப்படாமல் இருக்க அவர்கள் நம்மை தவறாக நினைத்து நினைத்துவிடக்கூடாது என்று கவலைப்படக்கூடாது என்பதற்காக பல்வேறு விதமான காரணங்கள் இருக்கும் என பல காரணங்கள் நீண்டு கொண்டே போகும் உண்மையை சொல்லும்போது எதிராளிக்கு நம் மீது தவறான எண்ணம் ஏற்படுவதில்லை அவர்கள் நம் மீது வைக்கும் நம்பிக்கை மேலும் உயர்கிறது அதனால் எது செய்தாலும் உண்மையை மட்டுமே சொல்லுங்கள் ஒரு பொய்யை மறைக்க ஆயிரம் பொய் கூட சொல்ல நேரிடும் அதனால் ஒரே ஒரு உண்மையை சொல்லிவிட்டால் நமக்கும் பயமில்லை நம் எதிராளிக்கும் நம் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டுவிடும் நம் மதிப்பை அது உயர்த்திவிடும் உண்மையை மட்டுமே பேசி வரும்போது நம்முடைய தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் அதனால் தயக்கமின்றி ஏதுமின்றி உறக்கச் சொல் உண்மையை உறக்கச் சொல் பின்னால் வருவதை பார்த்து கொள்ளலாம் பொய்யை சொல்லி மாட்டிக்கொள்வதை விட உண்மையை சொல்லி ஒரு நாள் கஷ்டத்தை அனுபத்து விடலாம் பிறகு நமக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சி தானே நாம் பயந்து பயந்து வாழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாதே எல்லாவற்றிலும் துணிந்து நாம் இறங்கிவிட்டால் பிறகு ஏன் பயப்பட வேண்டும் உண்மையை உறக்கச் சொன்னால் எதற்கு நாம் பயப்பட வேண்டும் உண்மையை மட்டும் பேசினால் யாருக்கு நாம் பயப்பட வேண்டும் உண்மையை உறக்கச் சொல்லுங்கள் உனக்கு மட்டுமே நீ பயப்படு கடவுளுக்கு மட்டுமே பழப்படு உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டுமே நீ பயந்து வாள் நிச்சயம் உனக்கு நன்மைகள் பல நடந்து கொண்டே இருக்கும் நான் சொன்னால் பழிக்கும் என்னுடைய வாக்கு பழிக்கும் என்று பல பேர் சொல்லியிருப்பார்கள் கேட்டிருக்கிறீர்களா அது எப்படி அவர்கள் சொன்னால் பழிக்கும் என்றுதானே கேட்கிறீர்கள் இந்த நான் சொல்லும் எல்லாமே அவர்களிடம் இருந்தால் அவர்கள் சொல் நிச்சயமாகவே பழிக்கும் அது என்ன நான் சொன்னால் பழிக்கும் என் வாக்கு பழிக்கும் என்று தங்களை பற்றி சிலர் கொண்டே இருப்பார்கள் அது என் விஷயத்திலும் உண்மையாக நடக்கிறது யாரையும் வஞ்சிக்காத ஒருவன் கடவுள் மீது அதிக நம்பிக்கையுள்ள ஒருவன் மனதார சொல்லும் எந்த வார்த்தைக்குமே உயிர் இருக்கிறது அந்த உயிர் தன் சக்தியை காட்டிவிடுகிறது ஆத்திரத்தில் சொல்லும் வார்த்தைகள் மட்டுமின்றி இயற்கையாக வந்து விழும் வார்த்தைகளுமே பழுத்து விடுகின்றன எல்லாவற்றிற்கும் காரணம் தெய்வ அதாவது குரு நம்பிக்கைதான் காரணம் குருவின் மீது முழுமையாகவே நம்பிக்கை வைத்திருப்பவன் குழு குரு மீது முழுமையான பக்தி வைத்திருப்பவன் அசைக்க முடியாத நம்பிக்கை சொல்லப்போனால் முழுமையான குரு மீதான அடிமை என்று கூட சொல்லலாம் அவர்கள்தான் அவர்கள் சொல்லும் வார்த்தைகள் தான் பழிக்கும் ஏனென்றால் அவர்களுக்குள்ளே அந்த கடவுளே உயிராக இருக்கிறார் அவர்களுக்குள் இருந்து சொல்லும் வார்த்தைகள் எல்லாமே கடவுளுடைய சொல் அவர்கள் சொன்னால் நிச்சயமாகவே பழிக்கும் சில பேர் கொண்டே இருப்பார்கள் நான் சொன்னால் பழிக்கும் நான் சொன்னால் நடந்துவிடும் என்று அவர்களுக்கு நான் சொன்ன இந்த அத்தனை நம்பிக்கையும் அத்தனை அறிகுறிகளும் இருக்கிறதா என்று பாருங்கள் சில பேர் ஏமாற்று பேர் வழிகளாக கூட இருக்கலாம் அவர்களை நம்பக்கூடாது நிச்சயம் நடக்கும் நம்பிக்கை தான் காரணம் நம்பிக்கை மட்டும்தான் அவரை அந்த வழியில் செல்ல வைக்கிறது அந்த வார்த்தையை பழிக்க வைக்கிறது சவால் என்ற வார்த்தைக்குள்ளே தான் வாசல் என்ற வார்த்தை மறந்திருக்கிறது அது உனக்கு தெரியுமா நீ யாரிடம் வேண்டுமானாலும் சவால் விட்டுக்கொள் அதிலிருந்து தான் உனக்கான வாசல் திறக்கும் நீ எதிர்கொள்ளும் சவால்களை தான் வாசலாக உனக்கு திறக்கின்றன உன்னுடைய எதிர்காலத்தின் வாசல் அங்குதான் இருக்கிறது தைரியமாக செல் உனக்கான வாசல் எப்பொழுதும் திறந்தே நான் வைத்திருக்கிறேன் நீ எப்போது வேண்டுமானாலும் அதற்குள் நீ வரலாம் உனக்காக நான் அங்கு காத்து கொண்டிருக்கிறேன் நீ தைரியமாக என்னை நோக்கி வா